ஸோ இது இது வந்து கள்ளச்சாராயம் விற்கிறது வந்து எங்கே நிப்பாட்டணும், எங்கே நிறுத்தணும், அது அடிவேர்லேருந்து அது எடுத்தால் தான் சரி வரும். அதுக்கான ஏற்பாடு பண்ணணும்.
இப்போ உள்ள இருக்க பொசிஷன் மேடம்.
என்ன மாதிரி சிகிச்சை என்ன மாதிரி சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க?
குறிப்பா பெண்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி சிகிச்சை கொடுக்குது?
போதுமான மருந்துகள் இருக்கா?
எல்லா சிகிச்சை கொடுத்துட்ருக்காங்க. பாம்பேலேருந்து மருந்தெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டாக்டர்ஸ் நல்லா பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்க த்ரீ டிஃப்ரெண்ட் ஜோன்ஸில் வச்சுருக்காங்க. ரெட் ஜோன் இருக்குது, எல்லோ ஜோன் இருக்குது, அப்புறம் ஒரு நார்மல் வார்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து மறுபடியும் நார்மல் வார்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, ஏன்னா ஸ்டேபிளாக இருக்காங்க.
இப்போ இப்போ பெண்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க எப்படி?
பரவாயில்ல, ரெண்டு வயசானவங்க தான், நல்லா இருக்காங்க, பரவாயில்ல. டயாலிசிஸ் கொடுத்துட்டு அவங்க குணமாயிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து கண்ணு பார்வை பாதிப்பு தான் நிறைய இருக்குது. இந்த மெத்தனால் குடிச்சதுனால டைரக்ட் ஆர்கன்ஸில் எஃபெக்ட் ஆயிருக்கு. சில பேர் வந்து நான் மூணு பேக்கெட் குடித்தேங்கிறாங்க. ஸோ அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், மூணு பேக்கெட்னா அறுநூறு எம்எல். ஸோ அறுநூறு எம்எல் நீங்கள் குடிக்கும்போது மெத்தனால் அறுநூறு எம்எல் பதினஞ்சு ப பதினஞ்சு எம்எல்க்கு மேலே போனால் உயிருக்கு பாதிப்பு வரும்னு மெத்தனால் சொல்லுது. ஆனால் அறுநூறு பேக்கெட் நான் மூணு பேக்கெட் நான் குடிச்சிருக்கேன்னா அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள் எவ்வளோ உடம்புல போயிருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் நிறைய தேவைப்படுது, மறுபடியும் குடிக்கக்கூடாது. அதே சமயத்தில் வந்து போலீஸும் சரி, இங்கே சம்மந்தப்பட்டவங்களும் சரி, கள்ளச்சாராயம் எங்கே விற்கிறாங்க அங்கே வந்து பிடிக்கணும். இந்த கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு மெயின் மெத்தனால் கிடைச்சது வந்து கனகபுரம்னா அங்கே ஒருத்தர் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க கணக்குட்டி. ஆனால் அவர் வந்து ஹெபிச்சுவல் ஆஃபெண்டர், அடிக்கடி இந்த மாதிரி ஏற்கனவே கேசஸ் ஆயிருக்கு. அவர் பெயிலில் தான் வெளியில் வந்திருக்காரு. மறுபடியும் எந்த மாதிரி விவ வியாபாரம் பண்ணுறாருன்னா அந்த அளவுக்கு அவருக்கு இடம் கொடுத்து வச்சுருக்கீங்க. அதனால தான் இது நடக்குது. எங்கே வந்து அவர் பெயில் கொடுக்காம மு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் எப்படி வந்து விழுப்புரத்தில் பிரச்சனைகள் வந்தது. அப்போ அவர் தான் சாராயம் விற்றுருந்தாங்க, இப்போ அவர் தான் சாராயம் விற்றுருக்காரு. நான் ரெடி பண்ணலை, நான் விற்றவன். அதுக்கு வந்து எந்த ஒரு நீங்கள் அதுக்கு குற்றவாளி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ ஈக்குவலாக குற்றவாளிங்க இருக்காங்க. அது ஏன் விட்டு வச்சுருக்காங்கன்னா அது நிறைய பேர் அதுக்கு கேள்விக்கு பதில் கொடுக்குறோம்.
மேடம், பெண்கள் வந்து சாராயம் குடிக்கிற அளவுக்கு என்ன மாதிரியான உங்களுக்கு சூழ்நிலை, எதனால குடிச்சாங்க, ஏதாவது விசாரணையில தெரிய வருதுங்களா?
இப்போ அஞ்சு பேர்.
அவங்க பேசும்போது உடம்பு வலி இருந்தது, வேலை செஞ்சுட்டு வந்தேன், உடம்பு வலி இருந்தது, எனக்கு குழாவி கடிச்சிச்சு, அது வலி இருந்தது, அதுக்கு தான் கொடுத்தாங்க, இது குடித்தா வலி போயிடும்னாங்க. இது எல்லாமே வந்து எக்ஸ்கியூஸுங்க. குடிக்கிறதுக்கு ஒரு ரீசன் தேவையில்லை. குடிக்கணும்னு ஆசைப்பட்டா குடிக்க பழக்கம் இருந்தால் குடிச்சிட்டு தான் இருப்பீங்க, சரிங்களா? ஸோ குடிச்சிட்டு தான் இருப்பாங்க. இது மெயின் ரீசனாக மெத்தனால் இருக்கிறதுனால ஒரு நாலஞ்சு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய எஃபெக்ட் தெரியுது. வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து தண்ணி அடிச்சுட்டு வழக்கம் போல் தண்ணி அடிச்சுட்டு விழுந்திருக்காருன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் பிரச்சனை ஆயிருக்கு. அப்போ தான் மெத்தனால் வந்து வேலையை காமிச்சிருக்கு. ஸோ நீங்கள் அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் மெத்தனால் ட்ரீட்மெண்ட்க்கு நான் எந்திரிச்சாக்கா கண்ணு பார்வை இல்லை, எல்லாமே விஷன் பிளராக இருக்குது, எனக்கு தெரியல, வாந்தி வருது, மயக்கமாக இருக்குது, அப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரும்போது தான் பதறி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அறுபத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் அறுபத்தி ஒரு குடும்பங்கள் வாழ்நாள் பூரா இந்த ஒருத்தருடைய சாராயம் சப்ளை பண்ணுறதுனால, மெத்தனால் சப்ளை பண்ணுறதுனால, விற்கிறதுனால அறுபத்தி ஒரு குடும்பம், இன்னும் ஆறு பேர் கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்காங்க.
ஆறு பேர் பொழைச்சிட்டு வரணும், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஆனால் அறுபத்தி ஒரு குடும்பம் நிச்சயமாக ஒவ்வொரு தீபாவளிக்கு, ஒவ்வொரு பண்டிகைக்கு, ஒவ்வொரு புது வருஷத்துக்கு அழுதுட்டு தான் இருப்பாங்க. அது யார் தலைமையில போகும்? இன்னைக்கு கவர்மெண்ட் சார்பாக எல்லாமே நீங்கள் வந்து நாங்கள் இந்த வசதி பண்ணி கொடுக்குறோம், குழந்தைங்களுக்கு பார்த்துக்கிறோம், பத்து லட்சம் கொடுக்குறோம். ஆனால் போனவங்க திரும்பி வர மாட்டாங்க. போன் அப்போ நீங்கள் கள்ளச்சாரம் விற்கிறதுக்கு என்ன, அது தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க? அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஈஸிலி அவைலபிளாக இருக்குன்னா நூற்றி அறுபது குடும்பங்களுக்கு அந்த சாரம் கிடைக்குதுன்னா அப்போ எப்படி வந்து எங்கே அந்த சாரம் விற்கிறாங்க, எப்படி மற்றவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு போலீஸ் இருக்கட்டும், யார் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்களோ அந்த ஏரியாவில், ஏன் அவங்களுக்கு தெரியாமல் போகுது? ஸோ ஒரு நெக்ஸஸ் மாதிரி வேலை நடக்குது. அவங்க குடிக்கிறாங்க, நமக்கு என்ன, இது நம்ம ஜுடிஷியரியில் நமக்கு என்ன, எனக்கு காசு வருது அது போதும் எனக்கு, அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கு. இதுதான் கவர்மெண்ட் தடுக்கணும்.
இப்போ அப்பகுதியில்
இப்போ கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளிகள் நிறைய பேர் மேல நிறைய தடவை கேஸ் போட்டிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் யார் மீதும் குண்டாஸ் ஏதாவது பதியப்பட்டிருக்கா? இந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டி?
எதுவுமே இல்லை. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பேலே கிடை கிடைக்குது. அப்புறம் என்னங்க, நீங்கள் வந்து இப்போ சிபிசிஐடி சொல்லுது இரநூத்தி ஐம்பது எம்எல் நாங்கள் வந்து இரநூத்தி ஐம்பது லிட்டர் மெத்தனால் நம்ம வந்து டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கோம். அந்த எவிடன்ஸ் எங்கே இருக்குது? அந்த எவிடன்ஸ் எங்கே இருக்குது? நீங்கள் மெத்தனால் டிஸ்ட்ராய் பண்ணால் மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி டிஸ்ட்ராய் பண்ணணும். அந்த எவிடன்ஸ் சிபிசிஐடி அந்த எவிடன்ஸ் கொடுக்கறதுக்கு தயாரா? இரநூத்தி ஐம்பது லிட்டர் மெத்தனால் நான் டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கேன்னா அது எனக்கு கொடுங்க. அந்த எவிடன்ஸ் கேட்குறோம் நாங்கள். அந்த எவிடன்ஸ் எங்கே? அந்த எவிடன்ஸ் கொடுங்க. மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி பண்ணணும். எந்த ஒரு இது இல்லாமல் நான் டிஸ்ட்ராய் பண்ணிட்டேன் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு இருபது எம்எல் மட்டும்தான் ஒருத்தர் மேலே இருந்தாக்கா அவனுக்கு தொண்ணூறு நாள் கழிச்சு அவனுக்கு வந்து பெயில் கிடச்சிரும். அதுதானே ஒவ்வொரு முறை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. சாதாரணமாக கணக்கு பண்ணி பாருங்க. ஒருத்தன் வந்து மூணு பாக்கெட் நான் குடிக்கிறேங்கிறான். மூணு பாக்கெட் ஒருத்தன் குடிக்கிறான்னா ஒரு பாக்கெட் இரநூறு எம்எல், அறுநூறு எம்எல் ஒருத்தன் குடிக்கிறான். நூற்றி அறுபது பேர் வந்து அது குடிச்சிருக்காங்க. அப்போ எவ்வளோ வருது உங்களுக்கு? அப்போ ஏன் நீங்கள் வந்து ஒரு சிம்பிள் கணக்கு தானே இருக்குது, ஒரு ராக்கெட் சயின்ஸ் கிடையாது இது. அப்போ ஏன் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் பெயில் கொடுத்துட்டு இருக்கீங்க? அது எனக்கு புரியல. எங்கே பிரச்சனை இருக்கு? ஸோ அதுதான் இதுக்கு பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது, அங்கே முற்றுப்புள்ளி வச்சாதான். ஒரு பிரச்சனை வரும்போது கேன்சர் மாதிரி தான். கேன்சர் வந்து வேரோட புடுங்கி போட்டாதான் உங்களுக்கு கேன்சர் ட்ரீட் பண்ண முடியும். அதை தான் இந்த மாதிரி அந்த சாரம் வியாபாரம் அடி வேரோட புடுங்கி எடுத்தாதான் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் எல்லாருக்கும் லாபம் மட்டும்தான் பார்க்குறாங்கன்னு தவிர இது மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு அது பார்க்கறது இல்லை.
இப்போ அப்பகுதியில் வந்து அஞ்சு பேர் இறந்துருக்காங்க, பெண்கள் ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. இப்போ அப்பகுதி மக்களுக்கு நீங்கள் உங்கள் சார்பாக ஏதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்தணுமா? ஆணைய சார்பாக ஏதாவது தெரியும்
இல்லையே. ஆணை சி ஆணைய ஆணைய சார்பாக நாங்கள் என்ன சொல்றோம்னா, இல்லை பகுதி
உங்களுக்கு? அதை அது அப்பகுதி மக்களுக்கு, அதாவது ஏன்னா பெண்கள்
மேடம்
மக்களுக்கு நாங்கள் சி
குடிக்கிறாங்க.
மேடம் அப்படி அப்படி வேண்டாம். நீங்கள் வந்து குறிப்பாக வந்துட்டு இப்போ பெண்கள் வந்து கள்ளச்சாராயம் குடிக்கிறது, மது குடிக்கிறது, போதை பழக்கத்திற்கு
பெண்கள் ஆண்கள் பெண்கள் ஆண்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி பழக்கம் இருக்கும்போது அதை பிரிச்சு பார்க்கவே பார்க்காதீங்க.
இல்லை, இப்போ பெண்கள் அதிகமாக இப்போ அது அந்த மாதிரி ஆர்வம் பண்ணுறாங்க.
நான் அஞ்சு பேர் பெண்கள் இறந்துருக்காங்க.
அறுபத்தி ஒரு பேர்ல அஞ்சு பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க. நீங்க அப்படி பிரிச்சு பார்க்காதீங்க. உயிர் உயிர் தான். அது ஆண் இருந்தாலும் பெண் இருந்தா ஆண் இருந்தாலும் பெண் இருந்தாலும் குழந்தை இருந்தாலும் இளைஞர் இருந்தாலும், சரிங்களா? ஸோ ஒரு குடும்பம் பாதிக்கப்படுது. ஒரு பொண்ணை இறந்துட்டாக்கா அஞ்சு பெண்கள் இறந்துருக்காங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க தானே. ரெண்டு குடும்பத்துல இருந்து தாய் தந்தை ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. நாலு குழந்தை டோட்டல் அனாதை. பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு அப்படி குழந்தைங்க இருக்காங்க. நாலு குழந்தைங்க அப்பா அம்மா பறி கொடுத்துட்டு இன்னைக்கு தெருவில் நிக்கிறாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க அவங்க? அந்த குழந்தைங்க நிலைமை நினைச்சு பாருங்க. ஸோ இது ஆண் பெண் நான் சொல்லலை. சாராயம், கள்ளச்சாராயம் ஸ்பெஷலாக நீங்க விற்கிறீங்களா? டாஸ்மாக்கை வந்து என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதை தாண்டி இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதுதான் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது ஆண் பெண் பிரித்து தயவு செஞ்சு பார்க்காதீங்க. உயிர் உயிர் தான். உயிர் போனது திரும்பி வரப்போறது இல்லை, அவ்வளோதான்.
Thank you.